Viswamadu Manikkapuram பகுதியில் சட்டவிரோத கசிப்புடன் வயோதிபர் இருவரும் சட்டவிரோத தொழிலுக்காக பயன்படுத்தப்பட்ட மோட்டார் சைக்கிள் ஒன்றும் புதுக்குடியிருப்பு போலீசாரால் கைப்பற்றப்பட்ட சம்பவம் ஒன்று இன்று பிற்பகல் இடம்பெற்றுள்ளது. விசுவமடு மாணிக்கபுரம் பகுதியில் சட்டவிரோத கசிப்பு உற்பத்தி விற்பனை இடம்பெறுவதாக இன்றைய தினம் புதுக்குடியிருப்பு போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி எம் பி ஆர் கேரத்திற்கு கிடைக்கப்பெற்ற தகவலை அடுத்து உப போலீஸ் பரிசோதகர் சேனக்க, போலீஸ் சார்ஜன்களான திலகரெட்ன ஜானக, போலீஸ் கொஸ்தாபில்களான குமார புத்திக்கு ஆகிய போலீஸ் குழுவினர் திடீர் சோதனை நடவடிக்கை ஒன்றினை மேற்கொண்டிருந்தனர். அதன்போது விஸ்வமடு மாணிக்கபுரம் பகுதியில் உள்ள கசிப்பு விற்பனை நிலையம் ஒன்று முற்றுகையிடப்பட்டு விற்பனைக்காக போத்தலில் வைக்கப்பட்டிருந்த முப்பது லிட்டர் கசிப்பும் விற்பனைக்கு பயன்படுத்தப்பட்ட மோட்டார் சைக்கிள் ஒன்றும் கைப்பற்றப்பட்டதோடு அப்பகுதியில் எதுவித ஆவணங்களுமின்றி இருந்த மோட்டார் சைக்கிள் ஒன்றும் கைப்பற்றப்பட்டதுடன் இருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த சம்பவத்தில் விஸ்வமடு ரெட்பானா பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தொன்று ஐம்பத்தாறு வயதான இருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டு சந்தேக நபர்கள் இருவரும் விசாரணையின் பின்னர் நாளைய தினம் முல்லைத்தீவு நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட இருக்கின்றனர். குறித்த கிராமத்தில் இளைஞர்கள், விளையாட்டுக் கழகங்கள், கிராம மக்கள் இணைந்து சட்டவிரோத கசிப்பு உற்பத்தியை ஒழிப்பதற்கு ஆர்வமாக இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ் பிளஸ் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.